KULISI AanmeegaM நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். margazhi மாதம், கண்ணபிரான் சொல்லுவார், மாதங்களில் நான் margazhi அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்ணபிரான்கே பிடித்த மாதம் அப்படின்னா இந்த margazhiயை பற்றி நாம் என்ன சொல்கிறது? margazhi மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். ஏன் இந்த மாதம் இவ்வளவு விசேஷம் அப்படின்னா, இது இறை வழிபாட்டிற்கான மாதம். நமக்கு இது ஒரு மாதம், margazhi மாதம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு மாதமாக இருக்கலாம். ஆனால் தேவர்களுக்கு இது ரெண்டு மணி நேரம் தான். அவர்களுடைய விடியற்காலை பொழுது நாலு மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மணி நேரம் தான் இந்த பூலோகத்தில் மனிதர்களுக்கு ஒரு மாதமாக இருக்குது. அப்போ தேவர்கள் விடிகாலையில் இறைவனை பூஜிக்கும் அதே நேரத்தில் நாம் இந்த ஒரு மாதம் margazhi மாதம் முழுவதும் இறைவனை வணங்கினால், வழிபட்டால் தேவர்களும் மனிதர்களும் இறைவனை வணங்கியதற்கு சமம். அதனால தான் margazhi மாதம் முழுவதும் பாருங்க, விடியற்காலையில் எழுந்திருப்பாங்க, பூக்களால் கோலம் போடுவாங்க, மிக பிரம்மாண்ட அளவில் அலங்கரிப்பாங்க. ஏன்னா தேவர்களின் விடியற்காலை பொழுது அவர்கள் பூமியை பார்க்கும் பொழுது சுபிட்சமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும், அது நமக்கு ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும் அப்படின்றது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால தான் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணம் செய்கிறது அப்படின்ற நம்மளுடைய சுப காரியங்களை நாம் தள்ளி வைப்போம். தள்ளி வைக்கிறதுனால இந்த மாதம் சரியான மாதம் இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த மாதம் இறை வழிபாட்டிற்கான மாதம். அப்போ இந்த மாதம் முழுவதும் நாம் இறைவனுடன் கலந்திருப்பதற்காக இந்த மாதம். அதனால தான் அன்னை ஆண்டாள் இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்து ஸ்ரீமன் நாராயணனையே கணவனாக மணவாளனாக அடைந்தார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன். இந்த margazhi மாதமே திருப்பாவை நோன்பு இருக்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. இப்ப நாம வாழற இந்த கலிகாலத்துல எல்லோருடைய பிரச்சனை என்னன்னா திருமணம் தள்ளி போறது. குரு வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கிற நேரம் இந்த மாதம். அப்ப திருமணம் தள்ளி போது, சரியான வரன் எனக்கு அமையல, இல்ல சரியான வரன் அமைந்தாலும் ஒரு அந்யோன்யமான ஒரு தாம்பத்தியம் இல்லை அப்படின்னா சில பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்தில் இறைவனை வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஆச்சரியம் நடக்குங்க. எப்படி நடக்குது அப்படின்றதை விட இறைவனும் தேவர்களும் மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் சக்தியை வணங்கக்கூடிய இந்த மாதத்துல நாம வணங்கும் பொழுது நமக்கும் அளப்பரிய சக்திகள் கிடைக்கும் அப்படின்றது தான் இதனுடைய ஐதீகம். இந்த margazhi மாதத்துல வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு ரொம்ப ரம்மியமான மாதம் இது, நல்ல தூக்கம் வரும் காலம். ஆனா தூக்கத்தை தள்ளி வச்சுட்டு விடியற் காலையில எழுந்து காலையில ஒரு திருப்பாவையோ திருவெம்பாவையோ பாடி இறைவனை வணங்கி ஸ்ரீமன் நாராயணனை வணங்குறோம் அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணன் இதயத்தில் உறைந்திருக்கும் அன்னை லக்ஷ்மி தேவியின் ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அதனால தான் அடுத்த மாதம் உத்தராயண காலத்தில் சூரியனை வழிபாடு நம்ம செய்வோம். அப்போ இறைவனை வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் வரங்களையும் பெற்று அதை அடுத்து வரும் தை மாதத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூலோகத்திற்கு தேவையான அனைத்து சுகங்களையும் பெற முடியும் அப்படின்றது தான் இதில் இருக்கிற ரகசியங்க. விரதம் என்ன மாதிரியான விரதம் இருக்கலாம் அப்படின்னா, அசைவ உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது இந்த மாசத்துல. ஏன்னா நம்மளுடைய மனம் உயிர் சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் நாம் திருமணம் போன்ற சுப காரியங்களை தள்ளி வைக்கிறோம். இயற்கையாகவே இந்த மாதத்தில் நாம் ரொம்ப ஸ்லோவாக இருப்போம். அப்போ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியும் அறிவியல் பூர்வமாக குறைந்திருக்கும். அப்படின்றதுனால இந்த மாதத்தை, அதுவும் குறிப்பாக யோகிகள் இந்த மாதத்தை பெரிய அளவில் உபயோகப்படுத்திக்குவாங்க. இந்த மார்கழி மாதம் மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் போடுற கோலத்தில் சாணி தெளித்து மெழுகுவாங்க கிராமப்புறங்களில். சாணி மேலே ஒரு பூசணி பூவை வைக்கிற பழக்கம் ரொம்ப பிரபலமாக இருக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் பாருங்களேன், விடியற் காலை பொழுதுல வரும்பொழுது காற்றுல ஈரப்பதம் இருக்கிறதும் ஒரு காரணம், நிறைய பூச்சிகள் இருக்கும், விஷ ஜந்துக்கள் இருக்கும், அதுகிட்ட இருந்து நம்மை பாதுகாத்துக்கிறதுக்கும் உதவும். இன்னொன்று, சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு இறப்பு நடந்து விட்டால் அது போன பிறகு நாம் சாணி தெளிக்கிற பழக்கம் உண்டு. அப்போ ஏதோ ஒரு விஷ கிருமியிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் காப்பாத்துது முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதை இன்றும் சில கிராமப்புறங்களில் அற்புதமாக கடைபிடிச்சு வராங்க. என்னதான் நாம் விஞ்ஞானத்தில் அறிவியலில் முன்னேறி வந்தாலும் இன்றும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த மார்கழி மாதம் ஹோமம் செய்வதற்கு ரொம்ப விசேஷமான மாதமாக கருதப்படுது. குறிப்பாக ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவர்கள் வந்து என்னன்னே கண்டுபிடிக்க தெரியல, இல்லை ஆயுள் குறைவாக இருக்குது அப்படின்னா மிருத்யுஞ்சய ஹோமம் நம்ம பண்ணுவோம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வதற்கான சரியான மாதம் மார்கழி மாதம். அதனால தான் மார்க்கண்டேய புராணம் சொல்லும், மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதில் இறைவனடி சேர வேண்டும் அப்படின்ற ஒரு வரம் இருக்கும் பொழுது அவன் சிவபெருமானை இணை சிவபெருமானோடு இணைந்தது இந்த மார்கழி மாதத்துல தான். நாமளும் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து இறைவனுடன் இரண்டரை கலப்பதற்காக விரதம் இருப்போம். அதனால தான் பரம்பரா பொக்கிஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யமும் சேர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுதுங்க. ஏன்னா நாம் அனைவரும் உடல் உபாதைகளோடு இருக்கோம். அதுக்கு நம்ம நிறைய காரணம் சொல்லலாம். காற்றுல மாசுபட்டுருச்சு, நாம் சாப்பிட்ற உணவு முறை சரியில்லை, எது வேணாலும் இருக்கலாம். நமக்கு ஆரோக்கியம் வருவதற்கும் ஆயுள் நீட்டிப்பதற்குமான மிருத்யுஞ்ச ஹோமம் செய்வதற்கு margazhi மாதம்தான் பன்னெண்டு மாதங்களில் சிறந்த மாதமாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதனால் pharambarappokkisham நடத்தக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண மகா யாகம் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு மிருத்யுஞ்ச ஹோமத்தில் பங்கு பெற்று வாழ்வாங்கு வாழ உங்கள் அனைவரையும் pharambarappokkisham மலர் மருத்துவ குழுமம் அன்புடன் வரவேற்கிறது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.